பாத்தியா குமாரு, பிரச்சனை என்னன்னு கேட்டியா?
பெருமாளே, இதுக்கு பேர் ஆல் ரவுண்டுன்னு தான் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமா,
உண்மையிலே உண்மையான பேரு சைடு எஃபெக்ட்.
அதான் சொல்றேன்.
Effect, side effect.
ஆனா இத்தனையும் வந்து எல்லா பசங்க ஆல்ரவுண்ட் வச்சுக்கிறாங்க. யார் யாரு எப்படி எப்படி படிக்கிறாங்க அப்படி இடத்துக்கு வர்றாங்க பாரு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னால ஒரு பாட்டு பாடின ஞாபகம் இருக்கா? கரெக்டா ஒரு மூங்கில் காடு எடுத்து அடிக்கிறாப்புல பாரு, வருதா இல்லையா?
ஆமா,
தம்பி லோகநாதன் அவர்களும் அவர்களோடு ஒத்துழைக்க வந்திருக்கும் நாடகத்தின் அமைப்பாளர் ஏஜென்ட் ஆகிய பாசத்துக்குரிய அன்பு செல்வங்கள். சம்பளமே கொடுக்கலைன்னா நான் நடிப்பேன். என் பழக்க வழக்கமே வேற மாதிரி. ஈசன் பகுதியில எனக்கு அப்படியே உயிரவே கொடுக்கறதுக்கு ஏகப்பட்ட இடங்கள் இருக்குது. அதுக்கு அப்படியே நான் வந்து என் பிரச்சனை இல்லை என்னன்னு விடியால வீட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா, ஆனா இத்தனையும் விட்டு வந்திருக்கீங்களே அப்படின்னு நீங்களே எங்களுக்கு சல்யூட் அடிப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல பழகி இருக்கும் நண்பர்கள் குமரேசன் அண்ட் முருகன் நாடகத்தின் அமைப்பாளர்கள். மறைந்த மாமேதை அபிமன செல்வன், அதாவது நாடக உலகத்திலே நட்பேறு பெற்றவன், தமிழகத்திலே பல மாவட்டங்களுக்கு அகரமுத்து என்றால் நன்றாக தெரியும். அன்னவருடைய அருந்தவ புதல்வன் குமரேசன் அவர்கள் கலைக்குழுவின் சார்பாக இந்த ஸ்ரீ முத்தாளம்மன் என்ற நாடகம் மிகச்சிறப்பாக நடைபெற காத்திருக்கின்றது. அனைவரும் நல்ல ஆதரவு கொடுத்து எங்களுடைய நாடகத்தை கண்டுகளிக்க வேண்டும். பேசிய தொகை போதாது, இன்னொரு 2000 ரூபாய் மட்டும் சேர்த்து கொடுத்தீங்கன்னா போதுமானது. அவ்வளவுலாம் வேணாம், அதிகாச தரித்திரம்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க.
அதேதான்.
10,000 எல்லாம் வேண்டாம். நான் எல்லாம் 2500க்கு மேல சம்பளம் எச்சு கொடுத்தாலும் திருப்பி ஏகப்பட்ட ஏஜென்ட் கிட்ட திருப்பி கொடுத்திருக்கிறேன். என் பேராட்டை எழுந்து வந்து கரூர் நடிகர் சங்கத்தில் எழுதி வந்து எடுத்து புரட்டி பாருங்க. இந்நாடகத்திலே ஆடல் அழகி அபிமன்ன சுந்தரி ரம்பை ஊர்வசி என்று சொல்லக்கூடிய பாசத்துக்குரிய
ராணி புதுக்கோட்டை.
புதுக்கோட்டையை சேர்ந்த அன்பு சகோதரி, இல்லை இல்லை அன்பு நம்மாள், அன்பு நம்மாள்
அண்ணே இன்னைக்கு தானே வருது, என்ன நம்மளுங்கிறீங்க?
இன்னைக்கு நம்மாலப்பா வந்தாலும் சரி பார்த்துக்கணும்ல. புதுக்கோட்டையை சேர்ந்த அன்பு சகோதரி ராணி ஸ்ரீ அவர்கள் இவருக்கு மடு டான்சராக நடித்து உங்களுடைய அன்பை பெற காத்திருக்கிறார்.
ஆடாத உள்ளங்கள் ஆட ஒரு அச்சாரம் தந்தால் என்ன? ஆடாத உள்ளங்கள் ஆட ஒரு அச்சாரம் தந்தால் என்ன? Hello sir, come on sir, Salam sir.
பலே, நானும் புதுசா வந்திருக்கேன், அந்த பொண்ணும் புதுசா வந்திருக்குது. நான் யாரு என்னங்கிறதே தெரியாது, அதுக்கும் தெரியாது எனக்கும் தெரியாது. இருந்தா நானும் ஒரு வருஷமா 6 மாசமா தாண்டா தம்பி வந்து போயிட்டு இருக்கிறேன். இதுக்கு முன்னாலே உங்களை நான் பார்த்ததே கிடையாது. உங்களை பார்த்தாலே எனக்கு உடம்பே புல்லரிக்குது.
கண்டிப்பா.
அடுத்த கலைப்படிக்கத்தில் ஆயத்தமாக முன் என்னுடைய நேமை சொல்கிறேன். அடியன் உங்கள் வீட்டு பிள்ளை, கூப்பிட்டுக் கொள்ள கோரி வருபவன், கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி தொகுதி வெஞ்சமாங்குடலூர் கீழ்வாகம் சம்பக்கணம் முதுப்பட்டியைச் சேர்ந்த பெருமாளாகிய நான் பபூன் காமெடி சந்து பொந்து வருவோம் போவேன் நினைத்தாலே
பம்பர கண்டாலே காதல் சங்கதி சொன்னாலே, பம்பர கண்டாலே காதல் சங்கதி சொன்னாலே, தங்கச்சில்லை போல் வந்து மனசை தவிக்க விட்டாளே.
என்னை சொன்னாண்டி
குங்குமப்பூவே குஞ்சு புறாவே தங்கமே உன்னை கண்டதும் இன்பம் பொங்குது தன்னாலே.
மாமரளை கண்டு விரிந்தலைந்து பாடுவதேரீங்காரம் கொண்டு பூங்கொடியே நீ சொல்லுவாய், பூங்கொடியே நீ சொல்லுவாய்.
வீண இன்பநாதம் எழுந்திடும் வினோதம் பிறராடும் விதம் போலவே. காற்றினிலே தென்றல் காற்றினிலே காற்றினிலே சலசலக்கும் பூங்கொடியை கேளாய், இன்பம் இதுதான் என்னவோ, ஓ இன்பம் இதுதான் என்னவோ. தேன் உண்ணும் வண்டு மாமலரை கண்டு தெரிந்தலைந்து பாடுவதேன் ரீங்காரம் கொண்டு பூங்காற்றே நீ சொல்லுவா, ஓ பூங்காற்றே நீ சொல்லுவா, ஓ ஓ.
இப்படி பழைய பாடல்களை எங்களுக்கு ஞாபகப்படுத்தப்பட்டு அன்போடு தெரிவித்துக் கொண்டு நாங்கெல்லாம் மறந்துடுவோம்.
ஞாபகப்படுத்துறது இல்ல,
அப்பப்ப ஸ்ரீ சத்தை மாதவி யாழிசை ஒளி மிகச்சிறப்பாக அமைத்திருக்கின்றார்கள்.
உண்மையிலே ரொம்ப ரொம்ப பாராட்டணும்.
அருமையான பாராட்டுகள் அன்னார் அவர்களுக்கு எனது குடும்பத்தின் சார்பிலே நன்றி நன்றி செல்கிறேன். அடுத்த
உண்மையிலே உரிமையாளருக்கு உண்மையிலே நெஞ்சார் நன்றியை சொல்லுங்கப்பா. அற்புதமான ஆபரேட்டர். உண்மையிலே கார் இருந்து என்ன பண்றது, நல்ல டிரைவர் வேணும் இல்லையா?
ஏன்னா தொழில் கழகங்கள்லாம் அப்படித்தாப்பா, தொழில் செய்யறவங்க அப்படித்தான் இருப்பாங்க.
சூப்பர்ப்பா.
உன்னை எல்லாம் இப்ப ஏன் குமார் குமார்னு சொல்லிட்டே இருக்க ஞாபகம் தெரியுமா?
பாதி பேரைத்தானே சொல்றேன், அந்த சம்பத்துங்கிற பேரையவே மறந்துட்டியே.
விஷயம் என்னன்னு கேளு.
விஜயம் சொல்லு.
மரணத்துப்பட்டியில வீரகுமார்னு ஒருத்தர் செத்து போனார். அவர் யாவத்தில் உன்னை குமார்னு சொல்லிட்டு இருக்கிறேன். வேண்டாம் சொல்லுகிறேன். நன்றி கலந்த வணக்கம் இருக்குது பெரியோர்களே, நம்ம தேடி நாடகம் இருக்குது. காத்தவராய கட்டபொம்மை பொன்னர் தங்க சத்தியவான் காபதீரே ஹரிச்சந்திரன் சித்திரவள்ளி மதுரை ருக்குத்துட்டி மதவாயி முத்தாளம்மா முத்துமாரியம்மா கருப்பசாமி கட்டப்பம்மா வண்டி வந்தா உனக்கு பெருக்குது நம்ம தேடி எனக்கு பெருக்குது. சரி, வண்டி வந்தா உனக்கு பெருக்குது நம்ம தேடி.